பிராணனே பிரான். இயற்கைக்கு முரணான வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்ற உண்மையை முதலில் உணருங்கள். மக்கள் நல்வாழ்விற்கு தொலைநோக்கு திட்டங்களை வகுக்காமல், இயற்கையை பேணிக் காக்காமல், தங்களுக்கான பத்து நபர்களை தொழிலதிபர்களாக்கி எழுபது சதவீத மக்களை வறுமைக்கு கீழே தள்ளி கடவுள் பெயரில் மக்களை ஏமாற்றி மதம் பிடிக்க வைத்ததுதான் இப்போது இந்திய ஆளுமையின் சாதனையாக இருக்கிறது. பல உலக நாடுகள் கருணையற்ற செயல்களை செய்து கொண்டு தங்களை வல்லரசு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பூமியில் வாழுகின்ற மக்களை வறுமையில் ஆழ்த்திவிட்டு வேற்று கிரகத்தில் மனிதர்கள் வாழ ஆராய்ச்சி செய்யும் வியாபாரிகள் ஆட்சியாளர்களே இருப்பதாலே மக்கள் அவதியுற்று வாழ்கிறார்கள். ஆராய்ச்சி என்ற பெயரில் விண்ணில் ஏவுகணைகளும் விண்கலங்களும் எய்தி எங்கெல்லாம் விலையுயர்ந்த தனிமங்கள் இருப்பதை கண்டறிந்து இயற்கையான மலைகளை அழித்து மரங்களை சாய்த்து இயற்கை சூழலை கெடுத்து புவியை வெப்பமயமாக்கிவிட்டார்கள். இதனாலே இன்று பற்பல கிருமிகளின் பெயரைச் சொல்லி உங்களை வீட்டிலேயே இருக்க வைத்து அச்சுறுத்தி மருந்து என்ற பெயரில் பணத்தை கொள்ளையடிக்கிறார்கள். நீங்கள் இயல்பான மெய்யறிவினை உணராமல், உங்களுள் இருக்கும் மெய்ப்பொருளான சீவனை அறியாமல், உங்களின் பிராணனை உணராமல் வெளியில் தேடி அலைகின்றீர்கள். உலகம் உங்கள் ஒருவருக்காக படைக்கப்படவில்லை. அப்படித்தான் எல்லா மனிதர்களும் நினைத்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் இன்று மனிதனை தவிர பிற எல்லா உயிர்களும் மகிழ்வாகவே வாழ்ந்து கொண்டிருப்பதை நீங்கள் காண்கின்றீர்கள். விஞ்ஞானம் பெயரில், மூட பக்தியின் பெயரில், சாதி மத சாக்கடையின் பெயரில் மக்கள் சீரழிந்து போனதுதான் மிச்சம். ஏனெனில் உங்களுக்கு ஆன்ம வாழ்வின் உண்மை விளக்கம் புரியவில்லை. உங்களின் ஆன்மீகம் எப்படி இருக்கின்றது தெரியுமா? உங்களின் மனமானது எங்கு சென்றாலும் சிறப்பு தரிசனத்திற்கு இயங்குகிறது. அதற்கு பணம் கொடுத்து கருவறை அருகில் நிற்பதை விரும்புகிறது. பின்பு அது எந்த சாமி சிலையாக இருந்தாலும் அதன் மீதிருக்கும் மாலையையோ அல்லது பூவோ நமக்கு கிடைக்க வேண்டுமே என்று மனம் தவிக்கிறது. அதற்கு தட்டுக்காசை அதிகமாக போட்டுவிட்டு பூஜை செய்ய வன் மாலையை தருவானோ அல்லது விபூதியை தருவானோ என்று ஏங்கிக் கொண்டு காத்திருக்கின்றது. அப்படியே நீங்கள் எண்ணியது நடக்கவில்லை எனில் கடவுள் இன்னும் நமக்கு கண் திறக்கவில்லை என்றும் விதி என்றும் புலம்புவதாக வாழ்க்கை இருக்கின்றது.
இப்படிப்பட்ட முட்டாள்தனத்தை வெறுத்தவர்களே நம் siddhargal. அதைத்தான் அகத்தியர் கீழ்கண்ட பாடலில் கூறுகிறார். கற்பமென்ன வெகு தூரம் போக வேண்டாம், கண்மலையில் குவடுகளில் அலைய வேண்டாம். சர்ப்பமென்ன நாகமதோர் தலையில் நின்று சாகாத கால் கண்டு முனையில் ஏறி, நிற்பமென்று மனமுறுத்து மனத்தில் நின்று நிசமான கருநெல்லி சாற்றைக் காணு. சொற்பமென்று விட்டுவிட்டால் அலைந்து போவாய், துரியமென்ற பராபரத்திற்கு சென்று கூடே. அடுத்து திருமூலர் கூறுகிறார், பிராணன் மனத்தொடும் பேராது அருங்கி பிராணன் இருக்கில் பிறப்பு இறப்பில்லை, பிராணன் மடைமாறி பேச்சு அறிவித்து பிராணன் நடைபேறு பெற்று உண்டி நீரே. திருமந்திரம் ஐநூற்றி அறுபத்து. பிராணன் என்கிற உயிர்காற்றும் மனமும் நேர் தொடர்புள்ளவை. உயிர்காற்று பெயர்ந்தால் மனம் பெயரும், மனம் பெயர்ந்தால் உயிர்காற்றின் நடை மாறும். உயிர்காற்று நடை மாறாமல் நிலை குத்திவிட்டால் பிறப்பு இறப்பு அச்சத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். உயிர்காற்றை நிலைநிறுத்துக. பேச்சு பேச்சென்றும் உங்கள் பெரும்பேச்சின் பயனின்மையை உங்களுக்கு நீங்களே அறிவித்து கொண்டு பேச்சை அடக்குக. உயிர்காற்று கதி மாறாமல் நடைபழகும். அந்த சிதறா நடையின் பேராக விடுதலை வந்து முன்னிற்கும். காற்று மெலிய தீயை அவித்து விடுவான், வலிய தீயை வளர்ப்பான், அவன் தோழமை நன்று, அவனை நித்தமும் வாழ்த்துகின்றேன் என்கிறார் பாரதியார். வாழ்வை கணக்கெடுக்க விரும்புகிறவர்கள் காற்றை கணக்கெடுங்கள். காற்றில் இருக்கிறது வாழ்வு. உங்களின் பிராணனை உள்ளிருத்தி சீவனை பேணுவதற்காகத்தான் அன்று தமிழர்களான siddhargal பூணூல் அணிந்து பிராண பயிற்சி செய்யும் முறையை சொல்லித் தந்தனர். பூணூல் தங்களுக்குரியது என்று சிலர் ஆதிக்கம் செலுத்துவது வியப்பிற்குரியதுதான். பூணூலை பற்றி பேசினாலே பொதுவாக இவ்வுலகில் பிரச்சனையாக கருதுகிறார்கள். இருப்பினும் உண்மை நிகழ்வை சொல்ல வேண்டிய கடமை நமக்குள்ளது அல்லவா? ஒருவர் தன்னை இரையாக்கிக் கொள்வதற்கும் தன்னை வினையின்றி அழைத்து செல்வதற்கு தன் சீவனை பேண வேண்டும். ஒருவனுக்கு அவனை அறிமுகப்படுத்துவது என்றும் கூறலாம். இங்கு அவன் என்பது இறைவன் அல்லது அந்த மனிதனின் உண்மை சொரூபம் என கொள்ளலாம். தத்துவங்கள் என்றும் காலாவதி ஆவதில்லை. காலாவதி ஆகுமென்றால் அது தத்துவமாக இருப்பதில்லை. அப்படித்தான் சிலைகளை தத்துவமாக்கி அதனுள் குறியீடாக சில ஆயுதங்களை தெய்வங்களின் சிலைகளாக வைத்து தத்துவ பொருளை விளக்கினார்கள் siddhargal. அதுவே சிவபெருமான் கையில் இருக்கும் சூலம், முருகரின் கையில் இருக்கும் வேல் போன்றவையாகும். ஒரு மனிதனுக்குள் ஓடும் கால் எனும் காற்றான வாயுவைத்தான் காளி என்றும் வாளை என்றும் siddhargal கூறியுள்ளனர். வள்ளி தெய்வயானை முருகரையே இடகலை பிங்களை நடுமத்தியமாக சுழுமுனை என்று குறிப்பிட்டுள்ளனர். எந்த ஒரு மனிதனும் தன்னை அறியும் அறிவினால் இறைநிலையை உணர வேண்டுமெனில் உள்ளே மூன்றாக ஓடும் பிராணவாயுவின் காலை பிடிக்க வேண்டும் என்பதை உணர்த்தவே இறையை இறங்கி வந்து இந்த சின்னங்களை நமக்கு காட்டி சூக்குமமாக உணர்த்துகிறது. மூன்று நூல்கள் பிரம்மச்சரியம், ஆறு நூல்கள் மனமாகிய குடும்ப நிலை, மொத்தம் ஒன்பது நூல்கள். எவனொருவன் பிராணாயாமத்தை சரியாக செய்து வருகிறானோ அவன் ஒன்பதை அடையும் பொழுது உடல் மெலிந்து தேஜஸ் நிறைந்து வழிய எங்கும் ஒரு நல்ல தன்மையை பரப்புபவனாக மாறுவான். குடும்ப சூழ்நிலையில் இருந்தாலும் சித்த மார்க்கத்தின் முக்கிய குறிக்கோளை தன் கடமைகளை குடும்பத்திற்கு சரிவர செய்வதினால் எளிதாக அடைந்து விடலாம் என மனிதனுக்கு உணர்த்துவதே இறையின் விருப்பமாகும். பிராணனின் பெருமையை புகழ்வதால் நாம் அடையும் நற்பண்புகளானவை என்ன? அதாவது எல்லா இந்திரியங்களும் நமக்கே நல்லதாகவும் கெட்டதாகவும் செயல்படுகின்றன. ஆனால் பிராணன் மட்டுமே எப்பொழுதும் நல்லதாகவே செயல்படுகின்றது. தவறான வார்த்தையை பேசுபவர்களை தவறாக நினைக்கிறோம். இவ்வாறு மற்ற இந்திரியங்கள் தான் தவறாக நடந்து கொள்கின்றன. பிராணன் என்றும் சுத்தமாகத்தான் இருக்கும். எனவே நாம் மனிதர்களை பிராணனாக பார்க்க வேண்டும். இந்திரியங்களின் செயல்களை நிராகரித்து விட வேண்டும். பிராணனால் இயக்கப்பட்டு கொண்டிருக்கும் அனைவரும் நல்லவர்களே. புலன்களின் தவறான செயல்களை வைத்து கோபப்படாமல் பரிதாபப்பட வேண்டும். இந்த பிராணனே நெருப்பாக இருந்து கொண்டு வெப்பத்தை கொடுக்கின்றது. இதுவே சூரியனாகவும் மழையை கொடுக்கின்ற மேகமாகவும் வாயுவாகவும் இந்திரனாகவும் நிலமாகவும் சந்திரனாகவும் இருக்கிறது. இதுவே உருவமுடையதாகவும் உருவமற்றதாகவும் இருக்கின்றது. அதாவது கண்ணுக்கு தெரிந்தும் தெரியாமலும் இருக்கின்றது. இந்த பிராணனை சீராக செய்வதன் மூலம் கிரமமுக்தி அடையலாம். மனதை மறந்து இருப்பதுதான் உண்மையான தியானம். தியானத்தால் உன் மனதை மறந்த நிலையில் இருக்கக்கூடிய நேரம் உயர்ந்து கொண்டே வரும்போது தானே அதுவே தவமாகிவிடும். இப்படி ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையை நீ அடைந்து கொண்டே வரும்பொழுது உங்களின் தவத்தின் தேடுதலை மையமாக வைத்து இவ்வாறு இருக்க ஆரம்பித்தால் நீங்கள் நினைக்கும் அன்னை வராகியின் பரிபூரண அருளை நீ பெற முடியும். அத்தகைய ஞானம் பெற்று தெளிந்த அறிவுடன் தொடர்ந்து வருவோரானால் தியானத்தின் மூலம் தன்னை அவனுடன் ஞானத்தை இழைத்துக் கொள்பவரே ஞானியாகின்றனர்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார் வரலாறு எல்லாம். அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.